தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இரக்கம் நிறைந்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆசீர்வாதத்தை உணரச் செய்திருக்கிறீரே, நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பிள்ளைகள் என்பதை உணர்த்தினீரே, நன்றி. உம்முடைய அன்பாய் ஆசீர்வாதமாய் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துகிறீரே, நன்றி. பாதைகளை செம்மைப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பின் கொடைகளால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிரப்புகிறீரே, நன்றி. பேரன்பும் பேரிரக்கமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே சூழ்ந்திருக்கிறதே, நன்றி. உருவாக்குங்க, உருமாற்றுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி அழைத்த பொழுது எங்கள் வேண்டுதலுக்கு விண்ணப்பங்களுக்கு செவிமடுக்கிறவராய், உற்சாகமாய் ஊக்கமாய் எங்கள் வாழ்வை பாதுகாக்கிறவராய் இருந்தீரே, நன்றி. இரவை ஆசீர்வதியுங்க. பகல் முழுவதும் இடுக்கமான வாயில் வழியே வருந்தி நுழைய எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாயிருக்கிற சுயநலங்களை தன்னலங்களை மாற்றிக்கொள்ள ஆசீர்வாதத்தை மட்டுமே கண்முன்பாக வைத்து ஓடி உழைக்க கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. இரவு ஆசீர்வாதமாய் மாறட்டும், இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு ஆறுதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம், எங்கள் குடும்ப சூழ்நிலை வல்லமையாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் பொறுப்பெடுப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த கொடைகளால் நிரப்புவீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு பாதுகாக்கப்படுவதாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்கி அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற பிள்ளைகளாய் எங்கள் வாழ்வு மாறுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.